அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சபலம் பெறும் கூடிய அற்புதமான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தில் மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தர்மாதியாகவும் பார்க்கப்படுகிறார். 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறார். எனவே நான் ரெடியான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய உச்சம் அமைவதால் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. குரு பகவான் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சபலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் அற்புதமாக மாற்றி கொடுப்பதோடு புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்திலும் லாபம் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மனக்குழப்பம் நீங்கி அனைத்து காரியங்களையும் வளர்ச்சி நிறைந்த அதிரடியான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியிலும் திரும்புகிறாருங்க. குரு பகவான் வக்ரகதியில் நவம்பர் மாதத்தில் இருந்து வலம் வரப்போகிறார். டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்கிறார். இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். எதையும் திட்டமிட்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுயதொழில் புரியக்கூடிய நல்ல வலுவான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. கூட்டு தொழிலில் இருந்து தனித்தொழிலை துவங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது வாழ்க்கை துணையின் வழியில் நிறைந்த நன்மையும் பரிவிதமான முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் ராசியின் அதிபதியான குரு பகவான். அவர் இந்த வேளையில் 5இல் உச்சம் பெறுவதால் மீன ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் பல்வேறு வகையான மனஸ்தாபங்கள் இந்த தருணத்தில் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்து அனைத்திலும் முன்னேற்றம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். பெண்மணிகள் நினைத்த பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் பொதுவாக கிடைக்கிறது. பெண்மணிகள் சுயதொழில் துவங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளை சரியான முறையில் செய்து முடிப்பதோடு மீனராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் மனநிறைவும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே தேடி வருகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே குறையும். திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். எனவே அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அபிப்பிராய பேதம் விலகி ஒற்றுமை பிறக்கும், நிம்மதி பிறக்கும் அற்புதமான வேலையாக அமைகிறது. தற்காலிக பிரிவை சந்தித்து வந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கிடைப்பதோடு அவர்கள் மீண்டும் இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் அனைத்தையும் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் பெரிய அளவில் தனலாபம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் உச்சபலமும் வக்ரமும் பெற்று வலம் வரப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடுமையான சூழல் உறுதியாகவே மறைந்து உத்தியோகத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு தடை தாமதம், சிக்கல், சிரமம், அதிருப்தி என்று இருந்த உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்து முடிப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது. இந்த தருணத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய முதன்மையான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். உத்தியோக ரீதியாக மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் சாதகமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். சனியின் மீது குருவின் பார்வை பதிவதால் வேறு வகையான தோஷங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் மனநிறைவும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. பண பற்றாக்குறை விலகும். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைவாக கிடைக்கும். அகலக்கால் வைக்காத வகையில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் அபரிவிதமான வளர்ச்சியும் நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாக பல பணிகளை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல காரியங்கள் எளிதில் இந்த வேளையில் கைகூடுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றமும் உச்சபட்ச வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிக கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்படும் மீனராசிக்காரர்களுக்கு நினைத்தபடியே கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கிறது. நிதி நெருக்கடிகளை தவிர்த்து அடுத்தடுத்து உங்களது புதிய படைப்புகள் மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் இந்த தருணத்தை திட்டவட்டமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அமோகமாக உங்களை தேடி வருகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதோடு அனைத்து காரியங்களையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதால் அரசியலில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த வேளையில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. ஞாபக சக்தி அதிகரிக்கும். கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் இந்த தருணத்தில் கல்வியில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். ஆசிரியரின் ஒத்துழைப்பு அமோகமாக உண்டு. எனவே தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றி பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு கல்வியில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைக்கிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் ஏற்பட்ட விரயங்கள் கட்டுக்குள் வரும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது பசுவிற்கு உணவளியுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் பல்வேறு வகையான சிக்கலும் சிரமமும் தடையும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக நன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.